Hi friends, welcome to Thangam village samayal. நம்ம இன்னைக்கு செய்ய போகிறது முருங்கைக்காய் சாம்பார். குக்கரில் எவ்வளோ ஈஸியாக செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு நூறு கிராம் சிறுபருப்பு எடுத்து கழுவி பிணைஞ்சு வச்சுருக்கோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போ இதோட ஒரு பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிடுவோம். ஒரு தக்காளி, நான் பெரிய தக்காளியாக எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். மூணு முருங்கைக்காய் எடுத்து கட் பண்ணி கழுவி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். திருவி அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் கொஞ்சம், கொஞ்சமாக மல்லித்தழை, மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன். நீங்கள் சாம்பார் பொடி இருந்தாலும் போட்டுக்கலாம், நம்மளோட சாய்ஸ் தான். தேவையான அளவுக்கு உப்பு, பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன். இந்த சாம்பார் வந்து ரொம்ப ஈஸி. நீங்க வேலைக்கு போயிட்டு வந்து நைட்டு இட்லி தோசைக்கு வைக்கிறது ரொம்ப ஈஸி. அதனால முருங்கைக்காய் கிடைச்சிச்சு அப்படின்னா இதே மாதிரி வச்சு ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும் டேஸ்ட் வந்து. தேவையான அளவுக்கு தண்ணி ஊத்திக்கலாம். இப்போ ஃபைனலா ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு காஞ்ச மிளகா காம்போட அப்படியே போட்டுக்கலாம். இந்த சாம்பார் வந்து இன்ஸ்டண்டா நம்ம சீக்கிரம் செஞ்சிடலாம். இப்ப மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ரெண்டே விசில் தான் சாம்பார் ரெடி ஆயிரும். அப்புறம் தாளிச்சு மட்டும் ஊத்திக்கலாம். இப்போ ரெண்டு விசில் வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம விசில் போகவும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் இன்ஸ்டன்ட் முருங்கைக்காய் சாம்பார் எப்படி இருக்குன்னு. இப்போ குக்கர் விசில் போயிருச்சு. சாம்பார் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். சூப்பரா வந்திருக்கு. முருங்கைக்காய் எதுவுமே உடையல. இப்போ இதுக்கு ஃபைனலா தாளிச்சு மட்டும் ஊத்திக்கலாம். இப்ப தாளிக்கிறதுக்காக ஒரு கடாயில ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊத்தி வச்சிருக்கோம். கொஞ்சம் கடுகு, ரெண்டு மிளகு போட்டிருக்கோம். இப்ப ரெண்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கோம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து எப்பவுமே கொஞ்சம் அதிகமா இருந்துச்சுன்னா அதோட ஃபிளேவர் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமா போட்டிருக்கோம்.
தாளிச்சம் ரெடி ஆயிருச்சு. சாம்பார்ல ஊற்றிடலாம். சாம்பார் ரெடி. நீங்களும் இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க அப்டேட் போட்ட உடனே உங்களுக்கு வந்து அப்டேட் கிடைக்கும். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோல சந்திப்போம்.